நான் உங்க thottakalai thozhi பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பக்ரீத் தின வாழ்த்துக்கள். பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்க எங்க கிராமத்துக்கு பக்ரீத் ஹாலிடேஸை செலிப்ரேட் பண்ண தான் வந்திருக்கோம். எங்க குளத்துல மீன் நிறைய வளர்க்குறோம். கட்லா, ரோகு, புல்கெண்டை, ஜிலேபி, விரால் மீன் அப்படின்னு நிறைய வளர்த்துட்டு வரோம். இன்னைக்கு வீடியோல எங்க குளத்துல மீன் பிடிச்சது, நாங்க அரட்டை அடிச்சது எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்றேன்.
சரி, மேலே சேராக்கிடுச்சு.
நாங்க எங்க குளத்துக்கு வந்து எந்த தீவனமும் நாங்க போடுறது கிடையாது. அசோலா மட்டும்தான் நாங்க போட்டுட்டு வரோம். ஏன்னா அசோலா வந்து அதிக புரோட்டீன் இருக்கு. ஸோ அதை வந்து மீன் சாப்பிடும்போது அந்த மீனை நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா அது பசும் தீவனம். இந்த வீடியோஸ் பாக்குற நீங்க எனக்கு ஒரே ஒரு ஐடியா மட்டும் சொல்லுங்க. நம்ம குளத்துல யாரும் மீன் பிடிக்காம இருக்கணும். அதாவது திருட்டுத்தனமா மீன் பிடிக்காம இருக்கணும். ஏன்னா நாங்க தஞ்சாவூர் வந்துட்டோம்னா யார் பிடிக்கிறாங்கன்னே தெரியலங்க. குளத்துல உள்ள மீன் எல்லாம் காலி ஆயிடும். யாரும் மீன் பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. மீன் பிடிக்கிறதுனாவே அது ஒரு நல்ல ஜாலி தான். அது நல்ல ஹாபின்னு சொல்லலாம் ஃபிஷிங்கு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு ஃபிஷிங் ஹாபி இருக்கு, பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனால் வலை பெருசாக மேலே காண மாட்டேங்குது. ஆஹா, இந்த புல்கெண்டை, புல்கெண்டை மாட்டிக்கிச்சு. நாய் பிடிச்சிருக்கு புல்கெண்டை. சட்ட சட்டமாக இருந்தால் புல்கெண்டை. ஆனால் நிறைய அங்கே நின்றுச்சு. இது மட்டும் தான் மாட்டிருக்கு. சின்ன வலைனால ஓடிக்குது. வலைக்குள்ள ஜிலேபி காட்டுமா. வாங்க வாங்க வாங்க.
பார்க்க ராட்சச மீன் மாதிரி இருக்கிற இதுதான் கட்லா மீன். ஒரு முள்ளு தாங்க இருக்கும். நல்லா கறி மாதிரி டேஸ்டா இருக்கும். இதை பார்த்தா பெரிய ரொம்ப முத்துன மீன் மாதிரி தெரியுது இல்ல, ஆனா குளத்துல விட்டு ஒரு வருஷம் தான் ஆகுது. அசோலா போட்டாவே பொதுவா மீன் வந்து நல்லா இது மாதிரி குயிக்கா பெருக்கும். நம்ம வேற மத்தபடி யூரியாலாம் வந்து ஃபாஸ்ட் க்ரோத்துக்காக போடுறாங்க, அதெல்லாம் தேவையில்லை.
ஏன் ரொம்ப சின்னதாக போட்டிருக்கே பாவம்.
அந்த அசோலாவே பெஸ்ட், ப்ளஸ் ஹெல்த்தியானதும் கூட.
குளத்துல இருக்கலாம். ரொம்ப சின்னோண்டா இருக்குல்ல.
இப்படி தண்ணி வர்றியா? அப்படி இனி விழுந்துடாத பாப்பா, விழுந்துடாம தூக்கி போடு, தூக்கி போடு. போயிடுச்சுங்க.
போயிடுச்சு.
இதையும் பிடிச்சி ஏதோ பெரிய தாய் பிடிச்சிட்டு.
ம்.
பேபியாடா? இது பெரிய மீன் அப்படியே பக்கத்துல
இந்த அங்கிள் மீன் வந்து இந்த நம்ம சத்தம் போட்டோம்னு வச்சுக்க, நம்ம அங்க தஞ்சாவூர் போன பிறகு இங்க குளம் காலி ஆயிரும்.
ஐயோ.
போதுமா? போதும், கணக்கு பண்ணிக்க. ம்.
அங்கிள் ரொம்ப கோவப்படுறாங்க தா.
மீன் அங்கிள் ரொம்ப கோவப்படுறாரு. புல்லு பிடிச்சி வெளில முடியாது.
அம்மா.
ஐயா, ஆய் போல.
பாருங்கங்க, ராட்சச வாளுங்க. கேமரா கிட்ட கொண்டு போக பயமா இருக்கு. ஒரு அடி அடிச்சுன்னா போயிடும்.
இது என்னமோ மீன்?
எங்களுக்கு தேவையான அளவுக்கு மீன் பிடிச்சாச்சு.
ஐயோ, இந்த காது எவ்வளவு பெரிய மீன்!
ஒரு கையால தூக்கலாம், தூக்க முடியாதுமா.
என் அக்கால இருக்க போனா என் அக்கால தூக்கம் இல்ல, அதனால ஆறு வாய் திறக்குது. அப்ப ஆடின்னு போட்டுட்டா. இப்ப பாருங்க, இப்ப ராய் வடை வந்துருச்சு.
சத்தம் போடாது.
உன் கூட சேர்ந்து சேர்ந்து கேதிர பாகுபலி.
பாப்பா.
பாகுபலி.
இந்த ரெண்டு.
ஏ அப்பா.
பிடிச்ச மீனெல்லாம் சொந்தத்துக்கெல்லாம் பங்கு வச்சுட்டு, எனக்கு ஒரு கட்லா மீன் மட்டும் போதும் அப்படின்ட்டு அந்த கட்லா மீனை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு தஞ்சாவூர்ல வந்து மார்க்கெட்ல மீனை கட் பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கு எப்படி சொரண்டணும்னு தெரியல. சோப்பு போடுற மாதிரி தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும்.
கரெக்டா வெயிட் போட்டு பார்த்தோம், 4.75 கிலோ இருந்துச்சு இந்த கட்லா மீன்.
மண்டே 2 கிலோ, 1.5 கிலோ மண்டை.
ஒரு வழியா மீனெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை இனிமேல் க்ளீன் பண்ணி குக் பண்ண வேண்டியதுதான். இது தோட்டக்கலைக்கு சம்மந்தம் இல்லைனாலும் நம்ம thottakalai thozhi வீட்டில் மீன் பிடிச்சதை உங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. அடுத்ததான் உங்களுக்கு thottakalai சம்மந்தமான ஃப்ரீ ஸ்கீம் சம்மந்தமான வீடியோ தான் நான் போஸ்ட் பண்ண போறேன். So stay connected.
விற்க முடியும்.
ஆனா முள்ளே இல்லை பாருங்க, இதுல முள்ளா இருக்குதுங்களா?
குழம்பு வச்சுட்டு வறுத்துட்டு ரெண்டு ரெண்டு பீஸ், மதியானத்துக்கு ரெண்டு பீஸ், நைட்டு ரெண்டு பீஸ், அவ்வளோதான்.